எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல மோகன் சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். சார், இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ஆஹ் என்னோட தமிழில் ஏதாவது கிராமர் மிஸ்டேக் எல்லாம் இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் அனித்ரா நாயர். இந்த படத்தில் மோகன் சார் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இது தமிழில் என்னோட இரண்டாவது மூவி. ஃபர்ஸ்ட் பவுடர், அது விஜய் ஸ்ரீஜி சார் கூட தான் பண்ணியிருக்கேன். இது இரண்டாவது மூவி ஹரா. ஆஹ் இந்த மூவிக்கு நான் வர்றது வந்து ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இதில் ஜாயின் பண்ணுறேன். செகண்ட் ஷெட்யூல் ஜாயின் ஆனதும் இந்த ஹோல் டீம் வந்து எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து மோகன் சார் கூட தான் பண்ணேன். அதே மாதிரி மோகன் சார் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் இது. அண்ட் என் கூடவே வந்து கௌஷிக், சந்தோஷ், அப்புறம் ஸ்வாதி, நாங்கள் எல்லாரும் பிகினர்ஸ் ஆனாலும் எங்களெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி தான் மோகன் சார் வந்து இந்த படத்தில் வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அண்ட் யூஸ்வலி ஷூட்டிங் டைமில் he he is one among us. அவர் வந்து ஒரு லெஜெண்டரி ஸ்டார் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயமே அவருக்கு இருக்காது. He used to say lot of jokes. அதே மாதிரி நிறைய படத்தில் இதுக்கு முன்னாடி அவர் பண்ண படங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, is a very good singer too. And Vijay Sreeji சாரை பற்றி கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஆஹ் பாடல் எல்லாரும் கேட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சதா எல்லா பாட்டும்? ஓகே, இந்த இந்த பாட்டு வந்து டைரக்டர் சாருக்கு வந்து ஆஹ், ஒரு ஷெட்யூல் முடிச்சதும் சி- ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த டைம்ல பெட்ல இருந்து தான் அவரும் ஆஹ், ர- நம்ம மியூசிக் டைரக்டர் ரஷாந்தும் சேர்ந்து இந்த பாடல் பாடல் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 நல்லா வந்திருக்கு. எனக்கு எல்லா பாட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, மோகன் சார் ரொம்ப பிடிக்குது, அவரோட பல்லு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து ஸ்டேஜ்ல இப்போ பார்க்கும்போது இவ்வளோ அழகா இருக்கே அந்த பல்லு அப்படின்னு பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இவ்வளோ நாள் பார்த்த மோகன் சாரை விட அவரோட ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மோகன் சாரை நீங்கள் இந்த மூவியில் பார்க்கலாம். அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த விஜய் ஸ்ரீஜி சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you and have a nice day.